இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னன்னா, டுவெல்த்து ஃபிசிக்ஸில் மிக முக்கியமான ஃபைவ் மார்க் மின் இருமுனை அச்சுக்கோட்டில் மின்புலம். இன்னும் மின் இருமுனை மின் இருமுனை எடுத்துக்கோங்க. ப்ளஸ் கியூ மைனஸ் கியூ இது வந்து இணைச்சு மையம் ஓ, இதுக்கு இடைப்பட்ட தொலைவு ஏ, இதுக்கு இடைப்பட்ட தொலைவு ஏ. இப்போ ஒரு குறிப்பிட்ட தொலைவில் ஓரலகு நேர் மின்னோட்டம் எடுத்துக்கிறோம். அந்த புள்ளி பேர் சின்னு வச்சுப்போம். இதோடு இணைக்கும் போது இணைக்கிறோம். இப்போ இந்த ஓ மையத்திலேருந்து இந்த ஓரளவு நேர் மின்னோட்டத்துக்கு உள்ள தொலைவு வந்து ஆர். இதுலேருந்து இதுலேருந்து இது வரைக்கும் உள்ள தொலைவு ஆர். சரி, இப்போ ப்ளஸ் இது வந்து ப்ளஸ்ஸு, ஓரளவு நேர் மின்னோட்டம் என்றைக்குமே ப்ளஸ் தான். அப்போ ப்ளஸ்ஸு ப்ளஸ்ஸு விலக்கும். அப்போ மின்புலம் வந்து இங்கிட்டு போகும், ப்ளஸ் கியூ வந்து இங்கிட்டு போகும். ஓகே, இப்போ இது மைனஸ், இது மைனஸ்ஸு, இது ப்ளஸ். அப்போ ஈ இருக்கும், மின்புலம் இங்கிட்டு வரும், இ மைனஸ் வெக்டர். ஓகே, அப்புறம் நம்ம ஃபஸ்ட்டு சாப்டரில் மு நமக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்க வேண்டிய ஃபார்முலா எதுனா, இந்த ஓரத்தில் எழுதுறேன், E E vector equal to one by four pi epsilon naught Q by R squared. இங்கே வெக்டர் வந்தால் ஏதாவது கேப்ஸ் எடுத்துக்கோங்க, வெக்டர்லாம். இது ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு ஃபார்முலா, ஃபஸ்ட்டு சாப்டருக்கு முக்கியமான ஃபார்முலா. சரி வாங்க, இப்போ இந்த ப்ளஸ் கியூவால் உருவாகும் மின்புலம். இப்போ ப்ளஸ் கியூவால் உருவாகும் மின்புலம் என்னது? E plus equal to one by four pi epsilon naught Q by R squared. R ஸ்கொயர்டுக்கு இங்கே தான் நம்ம கவனிக்கணும். இதில் உள்ள தொ இந்த ஆர் ஸ்கொயர் வந்து இது பொது, நம்ம இங்கே ஆர் ஸ்கொயர் வந்து தொலைவு இருக்குது. இப்போ இதுலேருந்து தொலைவு ஆறு, இதுலேருந்து தொலைவு ஏ. இப்போ இதுலேருந்து இதை கழிச்சா நமக்கு இந்த தொலைவு கிடைக்கும். இப்போ R minus A the whole square. இங்கே வெக்டர் போட்டுக்கோங்க, வெக்டர் போட்டுக்கினால பி கேப். அந்த வந்து சமன்பாடு ஒன்று எடுத்துக்கோங்க. இப்போ மைனஸ் கியூஆல், இந்த மைனஸ் கியூஆல் உருவாகும் மின்புலம் உருவாகும் மின்புலம் E vector minus equal to one by four pi epsilon naught minus minus Q minus Q by இது இது வேணும். E minus vector equal to one by four pi epsilon naught Q by R square. இது வேணுனாலும் கழிச்சோம். இப்போ இது மொத்தம் வேணும் நமக்கு. இப்போ ஆர் ப்ளஸ் ஏ ரெண்டையும் கூட்டணும். Okay, R plus A whole square into வெக்டர்னால B gap. இந்த மைனஸை வந்து இந்த இடத்துல கொண்டு முன்னாடி கொண்டு வந்துட்டோம். வந்து சமன்பாடு இரண்டு. இப்போ நம்ம மொத்தம் மின்புலம் வேணும். அப்போ E equal to E vector dot மொத்தம் எழுதிக்கோங்க, மொத்தம் Equal to E plus vector plus E minus vector. E plus vector என்னது? One by four pi epsilon naught Q by R minus A the whole squared plus into மைனஸ்க்கு minus one by four pi epsilon naught Q by R plus A the whole squared into P cap. இந்த இடத்துல பி கேப் போட மறந்துட்டு போட்டுக்கோங்க. ஓகே, இப்போ பொதுவாக இருக்கலாம் வெளியே எடுத்துருவோம்ப்பா. என்னென்ன பொதுவாக இருக்குது? இது, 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 இது மட்டும்தான். அந்த ப்ளஸ்ஸு மைனஸ் தான் வேறுபட்டு இருக்குது. இப்போ நம்ம பொதுவாக இருக்க வெளியே எடுத்துகிட்டு போகிறோம். One by four pi epsilon naught கியூவை மேலே போட்டுக்கோங்க, into P cap. P cap கடைசியாக கூட போட்டுக்கோங்க. என்ன வரும்? One minus R minus A the whole squared into minus into minus into plus, சரி, plus into minus minus one by R plus A the whole squared into P cap. இங்கே போகிற வேண்டிய இங்கேயும் கூட போட்டுக்கலாம். இப்போ குறுக்கு பெருக்க பாருங்க, Q by four pi epsilon naught. இதை இன்ட்டு பெருக்குனா, சரி, இதை இன்ட்டு பெருக்குனா R plus A the whole squared. இதை இன்ட்டு பெருக்குங்க, மைனஸ் இருக்கு நடுவில், R minus A the whole squared by இது எதோட formula? A A square minus B square formula தானே இது. இப்போ ஏங்கிற இடத்துல ஆர் இருக்குது, பிங்கிற இடத்துல ஏ இருக்குது. இப்போ ஏ ஸ்கொயருக்கு பதிலாக ஆறு, மைனஸ் பி ஸ்கொயருக்கு பதிலாக A, A square. Okay, இது ஹோல் ஸ்கொயர்டு, இந்த ஸ்கொயர் இருக்குது டு பி கேப். இப்போ Q by four pi epsilon naught into இந்த R R R plus A square, A plus B the whole square formula தானே அது. அப்போ A plus B A plus B the whole square formula விரிவுபடுத்தினா A square plus two A B plus B squared. அதுக்கு பதிலாக இங்கே ஏக்கு பதிலாக ஆரும் பிக்கு பதிலாக ஏவும் போடுறோம். அப்புறங்க plus two into A into B plus B squared, A squared into minus இது A minus B A minus B தான் ஹோல் ஸ்கொயர் ஃபார்முலா விரிவுபடுத்துகிறோம். ஏ ஸ்கொயர், இந்த இடத்துல மட்டும் minus minus two R A plus A squared by இதை அப்படியே வச்சுக்கோங்க, R square minus A the square the whole square into P cap, that is equal to Q by four pi epsilon naught into இப்போ எது அடியாக உள்ளே போனால் மைனஸா, இது ப்ளஸ்ஸா, இது மைனஸ். இப்போ மைனஸ்ஸு, இது உள்ளே போனால் மைனஸ் ஆயிடும். இது ப்ளஸ்ஸு, இந்த மைனஸ்ஸு இந்த உள்ளே போனால் மைனஸ் ஆயிடும். மைனஸ் இன்ட்டு ப்ளஸ்ஸு மைனஸ். இப்போ ப்ளஸ்ஸும் மைனஸும் அடி ஆயிரும். இப்போ இந்த மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ்ஸு. இப்போ டூ ஏஆர் டூ ஏஆர் இருக்குது, அது ஃபோர் R A by R square minus A square the whole square into P cap. இப்போ தான் இந்த ஒரு விஷயம் கவனிக்கணும். இந்த சிங்கிற புள்ளி பக்கத்துலேயே இருக்குது, இது ஒரு ரொம்ப முடிவில்லாத தொலைவில் இருக்குது. அப்படி இருந்துச்சுன்னா அந்த ஆரை கம்பேர் பண்ணுறப்போ நம்மளுக்கு இந்த ஏ வந்து ரொம்ப சிறுசாக இருக்கும். எனவே ஏ வந்து புறக்கணிக்கிறோம். இந்த ஏ வந்து புறக்கணிச்சு விடு. இந்த ஏ புறக்கணிச்சா ஜீரோ ஆயிரும். மேலே மேலே ஜீரோ ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு மதிப்பு வருது. அதனால் ஏ ஸ்கொயரை புறக்கணிக்கிறோம். இந்த கீழே இருக்க ஏ ஸ்கொயர், தேர்ஃபோர் ஏ ஸ்கொயரை புறக்கணிக்க பாருங்க, Q by four by epsilon naught into four R A by இது புறம் புறக்கணிச்சா ஜீரோ. இது வந்து நம்மளுக்கு ஆர் ஸ்கொயர் இருக்கு. R squared into squared into P cap, it is equal to Q by four by epsilon naught. கொஞ்சம் இது வந்து நாலு ஃபோர் ஆர் ஏ எப்படி எழுதிருக்கோம்னா two into two R A, இந்த R square into squared R power four. அப்போ this equal to Q by four by epsilon naught. இந்த ஃபோர் நாலுக்கும் நாலு பத்துனா மூணு, இல்லை ஒன்று அடியாது, இங்கே வந்து மூணு இருக்கும். இப்போ two into two A by R cube. Okay, இந்த இந்த இடத்துல ஒரு ஸ்டெப்பு நீங்கள் எழுது ஈக்குவல் டு கியூ, இந்த டூ ஏவை முன்னாடி கொண்டு two A by four by epsilon naught into என்ன இருக்குது, டூ மட்டும் இருக்குது, two by R cube equal to இந்த டூ ஏ கியூவோட வேல்யூ நம்ம படிச்சிருக்கோமா பின்னு. ம் டூ ஏ கியூவோட வேல்யூ என்னது, பி. ஓகே, இந்த Q by four by epsilon naught, இந்த நாலு எப்படி எழுதுறோம்னா டூ இன்ட்டு டூ எழுதுறோம், into R A by R power square into whole square, that is equal to Q by four by epsilon naught two in P cap, இந்த இடத்துல பி கேப் போட்டுக்கோங்க, Q by four by epsilon naught two into two A by R R cube into P cap. இந்த நாலுக்கும் இந்த ஒரு ஆறு கிடையாது, மிச்சம் மூணு கியூப் மட்டும் இருக்கும். அப்புறம் நம்ம வந்து இதோட வேல்யூ வந்து படிச்சிருக்கோம். இதோட வேல்யூ அதுதான் இங்கே சேர்த்து எழுதியிருக்கேன். இதோட வேல்யூ என்னென்னா P vector, P vector two A Q into P cap, that is equal to P vector படிச்சிருக்கோம். Two A Q P cap equal to P vector.
இப்போ இன்னும் ஒரு டூ இருக்குது. இந்த டூ டூ பை ஆர் க்யூப்னு எழுதியாச்சு. இப்போ ஈக்குவல் டு பி வெக்டர் இதோட value P vector by four pi epsilon naught two by r cube. இது வந்து நம்மளுக்கு தேவையான மாதிரி எழுதிக்கிறோம். Equal to one by four pi epsilon naught two P vector two P vector by r cube. அப்போ இந்த இடத்துல நம்ம ஏன்னா இங்கே ஏ ஸ்கொயரை புறக்கணிச்சிருக்கோம். இந்த ஏ ஸ்கொயர் வந்து இந்த இடத்துல புறக்கணிச்சிருக்கோம். அதனால் இந்த இடத்துல நம்ம ஏ வந்து ரொம்ப ரொம்ப சிறுசுன்னு எழுதணும். Thank you.